இது உஜாலா,
பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பேர்
உஜாலா ரகம்.
அப்பா சூப்பராக இருக்குது. இது உஜாலா ரகம்.
இது உஜாலா.
ஓ,
இது வந்து கொஞ்சபட்சம் தை மாதம் வரலும், தை மாசி வரலும் வரும். ஒரு வருஷமே வரும்.
இந்த கத்திரிக்காய் அது வரைக்கும் நம்ம பறிச்சிட்டு இருக்கலாம்.
ஆ ஒரு வருஷம் வரலாம். இப்போ நான் ஒரு பத்து நாளாக தான் காய் அறுக்குது. இது நட்டு ஒரு அறுபது நாளாக இருக்கும்.
ஓ, இப்போ தான் விளைச்சலே வருது.
நாற்பது ஆ அறுபது நாள் ஆகுது நட்டு.
ம்.
அறுபது நாளில் வந்து இப்போது நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து காய் வந்துச்சு.
ஓ,
ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கிலோ தான் வந்து, ரெண்டாவது ஒரு இருபது கிலோ கிட்ட வந்தது.
ஆ
இப்போது தினமும் நேற்று வந்து நூறு கிலோ அறுத்தேன்.
ஆ நேற்று நூறு கிலோ எடுத்தீங்களா?
என்ன நேற்று நூறு கிலோ அறுத்தேன், இன்னைக்கு ஐம்பது கிலோ அறுத்தேன்.
ஆ ஆ
நாளைக்கும் வரும். நாளை இது இது தொடர்ந்து அப்படியே வரும்.
இது
அதாவது குறைஞ்சபட்சம் இது வரலுமே ஒரு டன் காய் கிட்ட அறுத்தேன்.
இது எத்தனை ஏக்கரா? இது இது ஐம்பது சென்ட், அரை ஏக்கரா.
ஐம்பது சென்ட்டு, அரை ஏக்கரு.
அரை ஏக்கரால இப்போ நீங்கள் இது ம்
ஆமாம், ஒரே நாளைக்கு ஈல்டுன்னு கணக்கு பண்ணும்போது ஒரே நாள் காய் அறுத்து வெளியேற்றோம்னா முந்நூறு கிலோ காய் கிட்ட ஆவரேஜாக வரும் எனக்கு.
ஆ ஆ முந்நூறு கிலோ.
ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு மூணாவது நாள் இருக்கும்போது முந்நூறு கிலோ காய் கம்பல்சரி வரும்.
ஓ ஓ
முந்நூறு கிலோவுக்கு அதிகமாக வருமே தவிர கம்மியாக வராது.
கம்மியாக வராது.
சரியான பாதுகாப்போட செடி வச்சிருக்கணும்.
ஓ
அதே மாதிரி வந்து கத்தி செடி சில நட்டு ஆண் செடி மாதிரி வரும்.
ஓ அப்படி அது அதுமாரி இருக்குங்களா?
அது ஒரு அந்த மாதிரி இருக்குது. அது ஒன்று ரெண்டு இருக்குது, அது வரதான் செய்யும்.
ஆ ஆ கத்திரிக்காய் செடியில் கூட ஆண் செடி இருக்குங்களா?
இது வந்து நான் ஒரு ஆண் செடி இருக்குது. அது வந்து நம்ம ஆமாம், இது பெண் செடி.
இது பெண் செடியா அப்போ?
அது மலட்டுத்தன்மை வந்துடும்.
ஓ ஓ
அது வெள்ளை கொசோல வருதுன்னு சயின்டிஃபிக்காக இவங்க சொல்கிறாங்க, உரக்கரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
ஓ ஆ ஆ
ஆனால் இது வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கைனி வந்து இது வேறு. இந்த கதிச்சு என்னென்னா அதுக்கேற்ற மாதிரி தோட்டம் ஒன்று.
ஓ ஆ ஓ
இதுக்கு முன்னாடி வந்து நான் பாவக்காய் பந்தல் போட்டிருந்தேன். அந்த பந்தல் இதில் தான் போட்டு வச்சுருந்தேன்.
ஓ ம்
அதை பிடுங்கினதுக்கு அப்புறம் இது போட்டேன்.
ஓ இது போட்டு இப்போ எத்தனை நாள் ஆகுது இந்த கத்திரிக்காய் செடி?
அதனால் அறுபது நாள் ஆகுது.
அறுபது நாள் கழிச்சு ஒரு வாட்டி தான் பறிச்சிட்டீங்க.
அறுபது நாள் ஆகுது. பதின பத்து நாளாக பறிச்சிட்டு இருக்குங்க.
பத்து நாளாக பறிச்சிட்டீங்க. நே இன்னைக்கு பறிச்சிங்களா?
இன்னைக்கு கூட பறிச்சு, நாளைக்கும் பறிக்கும், நாளைக்கும் பறிக்கும்.
இப்போ இதோட எப்போ பறிப்பீங்க? நாளைக்கும் பறிப்பீங்க. நாளைக்கும் உற்பத்தி ஆகும்.
ஸ்டெப் ஸ்டெப்பாக திரும்ப டெய்லி மூணு நாளைக்கு ஒரு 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 நூறு கிலோ காய் ஒரு நாளைக்கு தேவைன்னா அந்த காய் வரல அத்தை கொடுப்பேன்.
ஓ ஓ ஓ இப்போ இது ஃபுல்லாக ஒரே ரகத்தில் இருக்கா இப்போ?
அத்தை ஏற்ற மாதிரி மொத்தமாக கோயம்பேடு மொத்தமே ஒரே ரகம் தாங்க.
ஆ
ஒன்றே ஒன்று மட்டும் அந்த அந்த ஒரு உங்கள் ஒரு இடத்துல ஒரு நூறு நாற்று வந்து நாட்டு கத்திரிக்காய்.
ஆ ஆ நாட்டு கத்திரிக்காய். நாட்டு கத்திரிக்காய்னா அது என்ன ரகம் இருக்கும்?
அது வந்து அது என்ன நாட்டு ரகம்னும் போது எங்கள் அப்பா காலத்துலேருந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ
அது வெள்ளைக்காய் காஞ்சிபுரம் மார்க்கெட்டில் தான் அதிகமாக கிடைக்கும் வெள்ளைக்காய்.
ஓ, வெள்ளைக்காய். ஆ
அது வந்து சாப்பிட்டா அந்த நமிச்சல் கொஞ்சம் இருக்காது பொம்பளைங்களுக்கு.
ஓ, அப்படியா?
சில சில கத்திரிக்காய் நமிச்சல் வராது.
கத்திரிக்காயில் நாட்டுக்கு அந்த காய் சாப்பிட்டா நமிச்சல் வராது. அப்படி அப்படி கூட இருக்குங்களா?
சிலது சில உடம்புக்கு வந்து இது நமிச்சல் எடுக்கும், சிலது வந்து எடுக்காது.
ஆ ஓ ஓ
அது சில பேர் வந்து நமிச்சல் வருதுன்னு சாப்பிட மாட்டாங்க கத்திரிக்காய்.
ஆ
அதாவது ஏதோ பூச்சி கடி ஏதாவது கச்சி வச்சுன்னா குண்டு குண்டாக வீங்கிச்சுன்னா நமிச்சல் வரும்.
ஆ சரி சரி.
அது மாதிரிலாம் வராது. அது அது வந்து வைத்தியத்துக்குன்றதை யூஸ் பண்ணுறதே வந்து நாட்டு கத்திரிக்காய். அது கொழுப்பு சத்து அதிகமாகவும் குறைக்கும், காய் டேஸ்ட் இருக்கும்.
அப்படிங்களா? ஓ,
அது எண்ணெய் கத்திரிக்காய் அது நல்லெண்ணெயில் போட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது அது சொர்க்கமே வேறு.
அந்த அப்படிங்களா?
ஆ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, பார்த்தீங்களா?
நம்ம ஒரு தோட்டத்தில் வந்து வீடியோ பதிவு பண்ண சொல்ல அந்த வீடியோவில் இவர் அந்த கத்திரிக்காயில் இருக்க ரகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. பாருங்க, கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருக்காரு. அந்த ரகத்தை வந்து நீங்களே தெரிஞ்சிங்க. வெள்ளை கத்திரிக்காய் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க, அது என்னான்னு தெரியல. ஆனால் வெள்ளை கத்திரிக்காவை பற்றி இவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து ம் வாங்க அந்த வெள்ளை கத்திரிக்காயும் பார்க்கலாம்.
நான் காமிக்கிறேன்.
நம்ம சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு ஒரு விவசாயி. பாருங்கள், வாங்க ஐயா பார்க்கலாம். ம் ஆ
இது வந்து தண்டுக்கீரைங்க.
ஆ
இது வந்து நம்ம இப்போ கடையில் விதையாவோ எதுவும் வாங்கி வந்து போகிறது இல்லை.
ஆ
இது எங்கள் கையிலேயே சாதாரண சாதாரணமாக அங்கங்கே முளைச்சி வரும்.
ஓ
நாங்கள் ஒரு செடி விட்டுருவோம் விதைக்கு. களை வெட்டும் போது தவறி விட்டுருவோம்.
ஓ ஆ
நானாக தான் விட்டு வைப்பேன். விதை கொடிச்சு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
இந்த போகம்லாம் அடுத்த போகம் வரும். இல்லை தண்ணி லட்சம் போய் அடுத்த கையில் பயிர் வைக்கும்போது அது வரும்.
ஓ ஆ
ஏதாவது ஒரு கையில் முளைச்சினே இருக்கும். இதை வந்து நான் களை வெட்டும் போது ஒதுக்கி விட்டு வைப்போம்.
ஆ ஆ
இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நார்ச்சத்து உள்ள பொருள் அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க டாக்டர்.
ஆமாம்,
அந்த நார்ச்சத்து அதிகமான நார்ச்சத்து இருக்கிற ஒரே பொருள் தண்டுக்கீரை.
நார் நார் சத்து அதிகமாக.
நார்ச்சத்து அதிகம். இது வந்து சாதாரணமாக நீங்கள் தண்டு இந்த சின்ன தண்டு வச்சிங்கன்னா கூட நார் அதிகமாக இருக்கும்.
ஓ
தெரியுதுங்களா?
ஓ ஆ ஆமாங்க ஐயா.
இந்த நார்ச்சத்து பொருளை சாப்பிடணும்.
ஆ
அதுதான் நான் சொல்லுவேன். அந்த இது ஆரஞ்சு,
ஆ
கிரேப்பு, இந்த இது ஆரஞ்சு, சாத்துக்குடி ஜூஸு அதிகமாக சாப்பிட சொல்லுவான் டாக்டர்.
ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
இறகு போட்டால் வாங்கி கொண்டோம், நம்ம எங்கே போகிறது? சிம்பிளான பொருள் இது. ஆனால் இது ஜனங்க வந்து இது இது வந்து சீப்பாக நினைப்பாங்க சந்தையில் விற்கும்போது, மார்க்கெட்டில் விற்கும்போது.
ஆ இது ஆமாம். ஆ ஆ
ஆனால் அவ்வளோ இது அவ்வளோ மருந்து இருக்குது, அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது இது.
ஆ
நீங்கள் சாம்பாரில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட் வரும்.
ஆ ஓ, சாம்பார்லேயும் போடலாமா இதை?
சாம்பாரில் போடலாம், காரக்குழம்பு போடலாம், வத்த குழம்புல கூட போடலாம்.
ஆ ம் ஓ, இது நாங்கள் பார்த்தது எங்கள் வீட்டில் என்ன செஞ்சாங்கன்னா இது கருவாட்டு குழம்புல போட்டாங்க.
வத்த குழம்புக்கு அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறது கருவாட்டு எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. அதுதான் அதெல்லாம் வந்து
ம் ம் பொரியல் பண்ணலாம்.
அந்த கடலைப்பருப்பு போட்டு பொரியல் பொரியல் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஓ, இது கடலைப்பருப்பு போட்டு இது பொரியல் பண்ணலாம்.
பொரியல் பண்ணி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ச இதெல்லாம் நம்ம மறந்து போன ஒரு உணவுப் பொருள் இது.
பார்த்தீங்களா என்னென்ன நம்ம வந்து மறந்து போய் இன்றைக்கி வந்து எல்லாமே மாறி போச்சு
இன்றைக்கி வந்து பீஸா பர்கர் போகிற காலத்தில் இதெல்லாம் வந்து எவ்வளோ மேலுங்க. இது சாதாரணமாக சாப்பிட்லாம்.
பாருங்க.
இது இது நான் உங்கள் டிவி விளம்பரத்துக்கு உங்களுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காத. பொதுவாக ஜனங்க பார்க்குறவங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்க சொல்லுங்க. இது டாக்டராண்ட போயிட்டு டெய்லி மாத்திரை சாப்பிட்றோன்னா
இல்லை இப்போ இன்றைக்கி வந்து ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம உணவே மருந்து எல்லாமே மாறி போச்சு. இப்போ சொல்கிறாங்க பாருங்க, உணவே மருந்து இதுதான். இதெல்லாம் நாட்டு இதெல்லாம் நம்ம மறந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறோம். நம்ம நிலத்துல இருக்கிறதே நம்ம சாப்பிட்டாவே நம்ம உடம்புக்கு ஹெல்த்து தான் இருக்கு.
நம்ம சுற்று வட்டாரத்தில், அதாவது மார்க்கெட்டில் வாங்குற காயை விட நீங்கள் கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் கிராமத்தில் போய் எதுனா காய் விற்கிறத பார்த்து வாங்கி சாப்பிட பார்க்கணுன்னா டவுனில் இருக்கிறவங்க அவங்க உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
சில மார்க்கெட் போகிறாங்க, இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, வாங்கி வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அது ரொம்ப ரொம்ப தப்பு. இதே காய் தான் அவங்களாண்டே வருது, ஆனால் இதெல்லாம் வராது.
ம் பார்த்துங்க உங்கள் ஊர்.
கத்தி நானே கூட கத்திரிக்காய் தான் மார்க்கெட்டில் கொடுப்பேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ
மார்க்கெட் கொடுப்பேன். இதை எத்தனை கொடுப்பேனா நான் இதை பிடுங்கி அலசி க்ளீன் பண்ணி இதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் கணக்கு பண்ணி ஏதாவது அந்த லாபம் இதில் வராது. அதனால் நம்ம யூஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கும்.
பார்த்துங்க, உங்கள் ஊர் பக்கத்தில் கிராமங்கள்லாம் நிறைய இருக்கும். பால் மாறாமல் பக்கத்தில் கிராமத்தில் போய் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன இதுவோ, இது உங்களுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். ஓகே, இந்த விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ம் வணக்கம்.
பாருங்கள், கத்திரிக்காயில் ரகத்தில் ஒயிட்டு கத்திரிக்காய் இருக்குது, வெள்ளை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஐயா பறிச்சிட்ருக்காரு பாருங்கள். இதாங்க அந்த வெள்ளை கத்திரிக்காய்.
இது வெள்ளை கத்திரிக்காய்.
ஆ இதோட ஆ
இது வந்து நீங்கள் இது அதிகமாக இது வந்து காய் அறுத்து எடுத்து போகும்போது தேய்ச்சல் ஆகிடும்.
ம் ஆ ம் ஓ
கொஞ்சம் மாதிரி கோடு கோடு ஆயிடுச்சு வச்சுக்கோங்க, ஜனங்க வந்து விரும்பி வாங்க மாட்டாங்க.
ஆ ஆ
எல்லாமே பல பலங்கிற பொருளை தானே தேடுவாங்க.
ஆ
இந்த காய் அதிகமாக போடும்போது காயாவோட கைப்பட்டு தேய்ச்சல் ஆகிடும்.
ஓ
அதனால நான் செய்வேன், நாங்கள் இது அதிகமாக யூஸ் பண்ணுறதை விட்டுட்டோம் பயிர் வைக்கிறத.
ஓ
ஆனால் நல்லா காய் ஈல்டு நல்லா இருக்கு பாருங்க. வெறும் பொன்னாங்க செடி தான் நட்டுருக்கேன், ஒரு நூறு நாற்று தான் நட்டுருக்கேன்.
ஆமாம், அதான் தெரியுதுங்க, அதான் தெரியுது.
நூறு நாற்றுல பத்து கிலோ காய் கிட்ட வந்துருக்கு இது உள்ளம்.
ஓ இதோட உங்களுக்கு எல்லா அந்த விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. நன்றி எல்லாருக்கும் ஐயா, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லிவிடுங்க, மறந்துட்டேன்.
என் பேர் சுரேஷ், பிச்சிவாக்கம் ஊராட்சி, பட்டுமுடாக்குப்பம் கிராமம்.
ம்
அப்பா பேர் மணி, ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம்.
நன்றி மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு மறக்காமல் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். எல்லா விவசாயிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி.